இந்த வீடியோ பாக்குறவங்க ஹெட்போன் போட்டு பாருங்க ஒரு மாநாடு தமிழ்நாட்டுல எப்படி நடத்தணுங்கிறத நாம் தமிழ்ச்சி வருகிற பிப்ரவரி மாதம் திருச்சியில நடத்த போற மாநாடு அப்படி தெரிஞ்சுக்கீங்க ஒழுக்கம்னா என்ன சரி இவனுக்கு ஒழுக்கம் என்னன்னு இப்ப பாத்துருவோம் ஏன் செல்போன் எடுத்து பாரு உங்களை ஓத்தவங்க மாதிரி பேசுறதா இருக்கு இது இந்த இருந்த புகைப்படம் வந்து சிகர்கோல இருக்கு அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு நல்ல நல்ல சிகராக இருக்கு அது வெள்ளக்கார சிகரலா வச்சிருக்கா அதுதான் வெறுப்பா இருக்கு அதுவும் சரிப்பட்டு வரலையா தனிமூட்டம் போடுவேன் வெட்டி போட்டு பார்ப்பேன் சரியா வரலையா சாரையங்காச்சி விழைப்பேன் எல்லாம் சீனி தனி சக்கர தண்ணி எல்லாம்